வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. March 1ஆம் தேதி 2024 இன்று சந்தை வந்து புதிய உச்சத்தை அடைந்துள்ளது. nifty யும் சரி, Nifty50 இண்டெக்ஸும் சரி, Sensex குறியீடும் சரி, எல்லாமே புதிய உச்சத்தை தொட்டிருக்குது. இன்னைக்கு ஏன் இவ்வளவு ஏறி இருக்கு மார்க்கெட்டு அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 22,300 தாண்டி போயிடுச்சு Nifty50. அதே மாதிரி Sensex வந்து 73,600 தாண்டி 660, 73,660, 73,660 அப்படிங்கிற லெவலில் கிட்டத்தட்ட 1.62% அப்பு. nifty யும் சிமிலர்லி அரௌண்ட் 1.6% அப்பு. இதில் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. ICICI bank, Reliance Industries, Tata Motors, Mahindra and Mahindra, Grasim Industries, இது மாதிரி largecap companies stocks வந்து நிறைய ஸ்டாக்ஸ் புதிய உச்சத்தை தொட்டிருக்கின்றன. இது தவிர banking as a pack has moved up. ICICI bank, SBI, Axis, PNB எல்லா வங்கி பங்குகளுமே கொஞ்சம் மேலே ஏறி இருக்கு. இவ்வளவு வேகமாக ஒரே நாளில், ஏன்னா இதுக்கு 2 நாள் முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டெல்லாம் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸ்மால் கேப் மிட் கேப் அடிபட்டுச்சு. செபி வந்து ஆம்ஃபிக்கு சொல்லி ஒரு புதிய ரெகுலேஷனை நீங்கள் கொண்டு வரணும், அல்லது புதுசாக கொஞ்சம் கண்ட்ரோலை ஸ்மால் கேப் மிட் கேப் ஃபண்ட்ஸுகளில் வந்து கண்ட்ரோல் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி பண்ணணும், அது மாதிரிலாம் சில டாக்ஸ் இருந்துச்சு. அதனால small cap mid cap index எல்லாம் அடிபட்டுச்சு. இப்போ ஆல் ஆஃப் அ சடன் இவ்வளவு ஏறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ஐட்டத்தை முக்கியமாக சொல்லலாம். ஒன்று வந்து நம்மளுடைய ஜிடிபி நம்பர், இந்தியாவுடைய கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னுடைய க்ரோத்து Q3க்கு, ஏன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பருக்கு உள்ளது வந்து கிட்டத்தட்ட 8.4%ங்கிற அளவில் உயர்ந்திருக்கிறது. ஸோ இந்த க்ரோத் வந்து ஒரு உன்னதமான க்ரோத் ரேட்டு. ஸோ அதுதான் main reason for the market to go up இன்னைக்கு மார்ச் 1. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல வந்து இன்னுமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கிறது வந்து ஜூன்லேருந்து குறைச்சிடுவாங்க அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு மார்க்கெட் பிலீவ் பண்ணுது இந்த சென்ஸ். ஏன்னா நேற்று வந்த டேட்டாக்களை வச்சு பார்க்கையில், ஸோ ஜூனில் வந்து ஜூன் 2024 வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும், அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் indirectly it will move to stock markets அப்படிங்கிறதுனால யூஎஸ் மார்க்கெட்லாம் நேற்று நல்லா அப்பு. அதே மாதிரி ஜப்பான் நிக்கி இண்டெக்ஸும் நல்லா அப்பு. ஸோ இது வந்து ரெண்டாவது காரணமாக சொல்லலாம். மூணாவது காரணம் வந்து இந்தியாவில் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் FIIs அவங்க பூரா பை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே நிறைய விற்றுக்கிட்டு இருந்தாங்க, ஆஃப் லேட் இப்போ பையிங் மோடில் இருக்காங்க. So these are all the reasons, மூணு முக்கிய காரணங்கள். But as an investor one has to be cautious. So small and mid cap வந்து கொஞ்சம் ஹையர் வேல்யூவேஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ப்ராபப்ளி பீப்புள் can avoid அப்படிங்கிறத நிறைய ஃபண்ட் ஹவுஸ்னுடைய வியூவாக இருக்குது. அதனால தான் அவங்க வந்து பல்கை எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு எஸ்ஐபி மூலம் மட்டும்தான் நீங்கள் முதலீடு பண்ண முடியுங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. எஸ்ஐபி, எஸ்டிபி ஆஃப் லேட்டாக வந்தது வந்து கோட்டக் ஸ்மால் கேப் ஃபண்டு, அவங்களுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நாங்கள் பல்கை எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு. So as an investor you have to be little cautious. Long term investments still ஈக்விட்டியில் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், கன்டினியூ பண்ணிக்கலாம். இன்னும் எஸ்ஐபியை கன்டினியூ பண்ணிக்கலாம் தாராளமாக. பல்காக கொண்டு வர்றதை சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலம் போடலாம். ஒரு largecap ஃபண்ட்ஸை நோக்கி போகலாம், அல்லது ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸை நோக்கி முதலீடுகளை பண்ணலாம். அல்லது there are many hybrid funds, கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து aggressive hybrid, PAF balanced advantage fund, multi asset allocation fund, இது மாதிரி ஃபண்ட்ஸுகளையும் கருதலாம். So as long as market goes up everyone is happy. எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பயந்துகிட்டு இருக்கிறத விட okay let us enjoy the ride அப்படிங்கிறது தான். But at the same time long டேர்முக்கு தேவையில்லாத பணத்தை ஸ்டில் நீங்கள் மார்க்கெட்டில் வச்சுங்க. ரொம்ப ஷார்ட் டேர்மில் தேவைப்பட போகிற பணத்தை வந்து நம்ம வந்து சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்ஸான liquid funds, ultra short term funds, fixed deposits அது போன்ற முதலீடுகளில் வச்சுக்கிறது நல்லது. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.